வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி எழுபத்தி நான்கை பகுதி முன்னூத்தி எண்பதாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இசைந்த ஏறும் கரியுரு போர்வையும் எழில் நீரும் இசைந்த ஏறும் கரியுரு போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழு மானும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழு மானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் மூடி மீதே அசைந்த தோடும் சிரமணி மாலையும் மூடி மீதே அணிந்த ஈசன் பரிவுடல் மேவிய குருநாத அணிந்த ஈசன் பரிவுடல் மேவிய குருநாத உசந்த சூரன் கிளையுடல் வேறற முனியோனி உசந்த சூரன் முனியோனி உகந்த பாசம் கயிரோடு தூதுவர் நலியதே உகந்த பாசம் கயிரோடு தூதுவர் நலி அசந்த போது என் துயர் கடமாமையில் வரவேணும். அந்த போது என் துயர் கடமாமையில் வர வேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே
அமைந்த வேலும் மிசை மேவிய பெருமாளே.
அசந்த போது என் துயர் கெடமாமையில் பர வேணு. அசந்த போது துயர் கெடமாமையில் வர வேணு.
என்
மீண்டும் பகுதி முன்னூத்தி எண்பத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா.